To MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 8/1/2026ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 7/1/2026ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 7/1/2026ஓட தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 34. 34க்கான வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6817, அதாவது 817. நண்பர்களே, 817க்கு அழகாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கிளியராக ஒரு 8 எடுத்து கொடுத்தோம். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் 8 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. 7ம் கொடுத்துருந்தோம் ஏ போர்டில், அது பார்த்தீங்கன்னா சி போர்டு. இது பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டலில் 88. நம்ம சேனலில் கொடுத்த நம்பர் ஏசி போர்டில் 88ன்னு கொடுத்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா 87 ஏசி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஜஸ்ட் ஒரே ஒரு நம்பரில் ஏசி போர்டு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. அடுத்தது பாருங்கள், 3 டிஜிட்டலில் நம்ம சேனலில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 178. வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 817. போர்டு மாதிரி வெற்றி வந்துடுச்சு நண்பா. சரி நண்பா, நாளைக்கு 8/1/2026ஓட கெஸிங் பார்த்தரலாம் வாங்க. நண்பர்களே, 7ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6817, அதாவது 817. நம்ம சேனலில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 178ன்னு கொடுத்துட்டோம். போர்டு மாதிரி வெற்றி வந்துடுச்சு. 8/1/2026ஓட Karunya plus company, Karunya plus company draw number பார்த்தீங்கன்னா 605. 605க்கான கெஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A B C, A board, B board, C board. அதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 5 அல்லது 7, நாளைக்கு 5 அல்லது 7. பி போர்டில் 0 அல்லது 2, சி போர்டில் 1 அல்லது 4. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 அல்லது 5. ஆல் போர்டில் 2 அல்லது 5 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். ஏபி போர்டில் 52, 73 90. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 22 59 74. அடுத்து ஏசி போர்டில் 12 33 96. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் ஆல் போர்டு 2 டிஜிட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு 62. 2 டிஜிட் ஆல் போர்டில் 8ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 62 வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பரில் 529, 295, 920, சாரி நண்பா, 952, 952, 952. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 529, 295, 952. அடுத்தது 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா 8/1/2026ஓட Karunya plus company draw number 605க்கான 3 டிஜிட்டலில் ஏபிசி போர்டில் 342, 410, 590, 739, 648, 964, 628, 241, 612. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 8ஆம் தேதிக்கான ஏபிசி போர்டில் 342, 410, 590, 739, 648, 964, 628, 241, 612. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம MS Today லாட்டரியில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, ABC, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 4, டி போர்டில் 4 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.